Sun டிவியில் தொகுப்பாளராக தனது சின்னத்திரை அறிமுகத்தை பெற்றவர்தான் akila. அதன் பிறகு radhika நடித்த selvi serial மூலம் சின்னத்திரை சீரியல்களில் நடிகையாக அறிமுகமானார். அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்துள்ளார். பாசிட்டிவ், நெகட்டிவ் என அனைத்து கேரக்டர்களில் நடித்து மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வரும் akila Sun TV மட்டுமில்லாமல் Jaya TV, Vijay TV, Zee Tamil தொலைக்காட்சிகளில் 40க்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடித்திருக்கிறார். தற்பொழுது கர்ப்பமாக இருந்ததால் சீரியலில் இருந்து விலகியுள்ள அவர் டெலிவிகடனுக்கு அளித்த பேட்டியில் தனது படிப்பு, குடும்பம், தனது கர்ப்பகால ஞாபகங்கள் குறித்து பேசியுள்ளார். கர்ப்பமாக இருந்தால் ஒருவருக்கு ஒரு முறைதான் வளைகாப்பு நடக்கும். ஆனால் எனக்கு தினம் தினம் வளைகாப்பு தான். சீரியலில் என்னுடன் நடித்த பல நடிகைகள் எனக்கு தினம் தினம் வளைகாப்பு நடத்தி வருகிறார்கள். எனக்கு 27 வயதில் ஒரு பெண் இருக்கா. அவள் பெயர் அஸ்வதி. மலர் சீரியலில் ஹீரோயின் அவள்தான். அவளும் எனக்கு நண்பர்களும் சேர்ந்து வளைகாப்பு செய்தார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் எனது குடும்பம் என்பது எனது தனிப்பட்ட விருப்பம். அதை வெளியுலகில் யாரும் தெரிந்து கொள்ள நான் விரும்பவில்லை. அதனால்தான் சமூக வலைத்தளங்களில் எனது குடும்பம் குறித்த எந்த பதிவும் வெளியிடவில்லை. எனது கணவர் எனக்கு எல்லா வகைகளிலும் சப்போர்ட்டாக இருக்கிறார். கர்ப்பமாக இருந்தாலும் அவர்தான் என்னை அழைத்து சென்று மீண்டும் வீட்டிற்கு கூட்டி வருகிறார் என்று akila நெகிழ்ச்சியாக பேசியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.